நீங்க தஞ்சம்னு நம்பி வந்தா அடி பாவாடை சட்டை கிழிஞ்சு போச்சுக்கோ. இந்த பள்ளிக்கூட பசங்க எல்லாம் கேள்வி பேசுது. பாவாடை ஐயா பாவாடை பாவாடை சட்டை கிழிஞ்சு போச்சுக்கோ. இந்த பள்ளிக்கூட புள்ள எல்லாம் கேள்வி பேசுது. பாடி பாடி உள்ள வாசமுள்ள ராசாத்தி, என் வாசமுள்ள ரோசாத்தி. ஏய், நானும் பார்த்துட்டேன்.
ஏய்,
தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க.
நீங்க ரெண்டு பேரும் செத்துருங்கடா போய்.
ஏய், சும்மா நிறுத்துமா.
பாரு, ஒரு பொட்டை புள்ள காலை பொழந்து பல்ட்டி அடிக்குது.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன்.
ஆ,
பொட்ட புள்ள பொழந்தது இப்பதான் முதல் தடவையா இருக்கு.
சரி.
ஏன்னு வச்சுக்க, அருமையான புள்ள.
ஆ,
இது பேரு தான் ஆசினா.
உட்காருன்னா படுக்கிற டைப்பு ஞாபகத்தை வச்சுக்க.
யாரும் நம்பி கீழே போக முடியாது.
இல்ல, ஒரே வார்த்தை மட்டும்.
அணுகுண்டு மாதிரி எப்ப வெடிப்பான்னு தெரியாது.
அப்படிலாம் இல்ல, நீ மட்டும் உட்காருமான்னு சொல்லி பாரு, விழுந்து படுத்துரும்.
அப்படியா? பாப்பா உக்காரு
உட்காருமா கீழே.
உக்காரு. சூப்பர்யா.
சைஸா உட்காந்து.
நீ உட்காரத்தான் சொன்ன, அவ சைஸ விரிச்சே வச்சுட்டா பாத்தியா? வாங்கடா வாங்க வாங்க பேசிக்க.
அதுக்கு தானே தஞ்சாவூர் ஆசினா வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆச்சினா ஆச்சினா தாயா.
ஆமாயா.
அப்ப எப்படி பண்ணும்? அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டிக்காம போறீங்க என்னாத்தா.
அம்மா
அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டிக்காம போறீங்க என்னாத்தா. உன்னை மட்டும் என்ன மறக்க முடியல, உன்னை மட்டும் என்ன மறக்க முடியல, உன் உடல் திருப்பி என்ன வரணும் தெரியல, உன் உடல் திருப்பி என்ன வரணும் தெரியல. சூப்பர், அருமையான பொண்ணு. ஆலே அப்படி போடுற வடிவேலு. அட சிவி சிவி கருத்து சிங்கார பத்தி விட்டு, அடி சிவி சின்ன கருத்து சிங்கார பட்டு விட்டு, அடி அலங்கார தரண குட்டி அலப்பறையா வரும்.
கோயிலுக்கு
அப்படி போங்க, சூப்பர்
குலசாமி கோயிலுக்கு
சூப்பர், அப்படி போங்க,
அங்க அழகாக மாலை கட்டி நாங்க ஆடி பாடி வர்றபடி.
ஆகா, அப்படி போங்க, சூப்பருங்க. ஆகா, இதுக்கு மகாலட்சுமி குமாரி, குமாரி மகாலட்சுமி, சூப்பருங்க. ஆகே.
இன்பமாக இயற்கையாக சிறப்பான முறையிலேயே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
எத்தனையோ ஊர்களிலும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இவ்வூரிலும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கோயம்புத்தூர் நண்பர்கள் சார்பாகவும் எங்களது கரகாட்ட கலைஞர் சார்பாகவும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணா, அப்ப எப்படி ஆரம்பிக்கணும்? அது ஆசிரியர் அந்த பழுது ஆக தம்பி, ஆசிரியர் அந்த பெருமை உள்ள அந்தி பழுது ஆக தம்பி, ஆசிரியர் அந்த மலையை தம்பி இப்ப மனத்தவளை திருத்திடுவோம்.
அதுபடி அடிபட்டு கொண்ட போவாடுதடி அளவட்டா போடுதடி.
சரளங்க கடந்து வாடா மாமா, சந்தப்பேட்டை உள்ள வாடா. சரளங்க கடந்து வாடா மாமா, சந்தப்பேட்டை உள்ள வாடா. ஒரே நெல்லாங்க வாடா மாமா, ஓடி போவோம் தஞ்சாவூர்.
செல்வகுமார் அவர்களே, ஐயா அன்பு செல்வகுமார் பெரும் அன்பு கொண்ட பெரியவர்களே, அத்தனை பேர்களுக்கும் எங்களது முதற்கண் நன்றி நன்றி
ஆமா, சோலைப்பட்டி கிராம சார்பாகவும் எங்களது கரகாட்ட கலைஞர் சார்பாகவும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எப்படி போகணும்?
தெரிவித்துக் கொண்டு எப்படி போகணும்? சாமியை வேண்டுவோமா, சபையை வேண்டுவோமா?
அண்ணா சபை பிறந்தாலும் பிறக்கும், சாமி பிறக்காது.
ஆமா, ஏன்னு வச்சியா?
ஆமா,
வருஷத்துல ஒரு விழாவா இருந்தாலும் அதுதான் பெருவிழா, அதுதான் திருவிழா. அந்த திருவிழாவில மண் மறவாத கரகாட்ட கலை நிகழ்ச்சியை வச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா சும்மா கிடையாது. இதற்கு சரியானபடி ஒத்துழைப்பு கொடுத்து தாய்மார்கள் அமைதியாக உட்கார்ந்து கரகாட்ட கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த கலியுக காலத்தில் நம்ம கலையை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதால் எந்த எங்களது ஈயம் கனி கரகாட்ட கலை நிகழ்ச்சி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஐயனார் சாமி திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும். ஆமா ஆமா, இது என்ன ஊரு தம்பி?
அண்ணே, சோழப்பட்டினா சும்மா சொல்லணும்.
இது என்ன ஊரு? சோழப்பட்டி கிராமவாசிகள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வரிதாரர்கள் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் ஆடியோ.